இந்த கூட்டம் மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் மண்ணின் மைந்தர் ஐயா கொண்டாட வேண்டும் என்பதற்காக கூட்டப்பட்டிருக்கிறது. இக்கூட்டத்திற்கு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாநிலங்களவை உறுப்பினர், ஆற்றமிகு நகர கழகத்தினுடைய செயலாளர் அன்னார் அவர்களை தலைமையேற்று நடத்தி கொடுக்குமாறு மேட்டூர் நகர கழகத்தை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து அன்பு சகோதரி மதுரை.
எல்லாருக்கும் வணக்கம். ஏதாச்சும் தப்பு பண்ணால் மன்னிச்சிடுங்க, என்னோட ஃபர்ஸ்ட் இது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா ஆகிய இரு தெய்வங்களின் அருளாசியோடு கழக பொதுச் செயலாளர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் பிறந்த நாள் கூட்ட ஆலோசனைக்கு இங்கு வருகை புரிந்துள்ள அனைத்து கழக பொறுப்பாளர் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கிறேன்.
இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்களின் இருபெரு தெய்வங்களையும் வணங்கி அவருடைய வழித்தோன்றல் அண்ணன் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெறும் எவ்வாறு இந்த நிகழ்ச்சியை நடத்தலாம் என்று எடுத்து கூறி இந்த விழாவுக்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற மாநிலங்களவை உறுப்பினர் அன்பு சகோதரர் என்.
வச்சுருங்க அந்த இடத்துல. ம்.
சந்திரசேகரன் பிஎஸ்சி நகர கழக செயலாளர் அவர்களே மற்றும் மாவட்ட நகர.
அடுத்த பிறந்த நாள் அன்று முதலமைச்சராக அவர் இருக்க வேண்டும் என்கின்ற.
நல்ல எண்ணத்துடனும், ஏன்னா இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியாது. இனிமேட்டு ஓராண்டு காலம் பணிதான் இருக்கிறது. நம்ம என்ன செய்கிறோமோ அது மக்களை நோக்கி செல்ல வேண்டும். ஒவ்வொரு நம்மளுடைய செயல்களும் மக்களுக்கான நலத்திட்டங்களாக அமைய வேண்டும். அப்பொழுதுதான் மக்களை வந்து நாம் நம்மளுடைய அஇஅதிமுக கழகத்தின் செயல்பாடுகளின் பக்கம் திருப்ப முடியும். அந்த செயல்பாடுகளில் முத்தாய்ப்பாக நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. நம்மளுடைய மண்ணின் மைந்தர் எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய பிறந்த நாள். இந்த பிறந்தநாள் விழாவில் மக்கள் நலப்பணிகளை நாம் தொடர்ச்சியாகவே செய்து வருகின்ற செயல்பாடுகள் தான் நம்ம மக்கள் நலப்பணியில். நான் சார்ந்திருக்கிற இப்போ மருத்துவ அணி அப்படிங்கிற மாவட்ட மருத்துவ அணி சார்பாக எங்களுக்கு கொடுக்கப்பட்டது என்ன அப்படின்னா, ஒரு மருத்துவ முகாம் நடத்த சொல்லி மாவட்ட செயலாளர் சொல்லியிருக்காரு. எங்களுடைய செயலாளர் நேற்று இப்போ எல்லாம் பேசினதுக்கப்புறம் மருத்துவ அணி சார்பாக பெங்களூருடைய நாராயணா இருதாலி ஹாஸ்பிட்டல் அவங்களும் எக்கோ இசிஜிலேருந்து எல்லாமே ஃப்ரீயாக எடுக்கிற மாதிரி, அது இல்லாமல் அரவிந்த் ஹாஸ்பிட்டல் கண் மருத்துவமனை அரவிந்த் இரண்டு பேரும் சேர்ந்து நடத்துகிற மாதிரி பிப்ரவரி அதாவது சாரி மே 25 ஞாயிற்றுக்கிழமை. ஏன்னா 11, 12, 18 எல்லாம் ரொம்ப எல்லாமே முகூர்த்தமாக இருக்கிறனால மே 25 அன்னைக்கு வந்து அரசப்பா திருமண மண்டபத்தில் வந்து மாவட்ட மருத்துவமனை சார்பாக நடத்துவதற்காக சொல்லியிருக்காங்க. அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை மருத்துவமனை சார்பாக செய்கிறோம்.
முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர், நமது கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் ஐயா அவர்களின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மேட்டூர் நகர கழகத்தின் சார்பாக எடுக்கும் அனைத்து முயற்சிகளுக்கும் அவர்கள் சொல்லும் அனைத்து உத்தரவுகளுக்கும் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணியின் சார்பாக அனைத்து ஒத்துழைப்பையும் வழங்கி சிறப்பாக செயல்படுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி.
இதய தெய்வம் புரட்சி தலைவர், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அருளாசியோடு நமது மண்ணின் மைந்தர் சட்டமன்ற கட்சி எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் பிறந்த நாள் விழாவை எப்படி கொண்டாடுவது என்ற ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்று நாம் அனைவரும் ஒன்றுபட்டு பிறந்த நாள் விழாவை மிகவும் சிறப்பாக கொண்டாட வேண்டும். எங்கள் மகளிர் அணி சார்பாக நாங்கள் கோவில்களில் அபிஷேகம் செய்து அபிஷேகம் அலங்காரம் செய்து அன்னதானம் நடத்துவதாக ஆலோசனை பெறப்பட்டுள்ளது. அண்ணன் அவர்களிடம் எனது பணிவான ஆலோசனையை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கழகத்தை சீரும் சிறப்புமாக வழிநடத்தி வருகின்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வருங்காலத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய பிறந்தநாள் விழா ஆலோசனை கூட்டத்திற்கு இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பாற்று ஏற்றுகின்ற மாநிலங்களவை உறுப்பினரும் மேட்டூர் நகர கழகத்தினுடைய ஆற்றல்மிகு செயலாளருமான அருமை அண்ணன் அன்னார் அவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள மாநில மின்சார பிரிவு அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய மாநில தலைவர் அண்ணார் சந்திரகுமார் அண்ணார் அவர்களுக்கும், எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் அண்ணார் பன்னீர்செல்வம் அண்ணார் எஸ்விடி அண்ணா, எஸ்விஎம் அண்ணா அவர்களுக்கும், மாவட்ட எம்ஜிஆர் அணி இளைஞரணி தலைவர் அண்ணன் பாலாஜி அண்ணன் அவர்களுக்கும், டாக்டர் சந்திரமோகன் அவர்களுக்கும் மற்றும் மகளிர் அணி இணை செயலாளர் அக்கா மகேஸ்வரி அக்கா அவர்களுக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே நாம் இதயம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சித் தலைவி அம்மா இருவரும் தெய்வங்களுடைய பிறந்தநாள் விழாக்களை இதற்கு முன்பு சிறப்பாக கொண்டாடியவர்களில் நாம் மிகவும் சிறப்பாக கொண்டாடிய பெருமைக்கு வாய்ந்தவர்கள் மேட்டூர் நகர கழகத்தினுடைய பொறுப்பாளர் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இதயம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பிறந்தநாள் என்றால் அது சேலம் புறநகர் மாவட்டத்திலே எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்திலே அண்ணன் அவர்களெல்லாம் சிறப்பாக புரட்சித் தலைவர் திருவுருவப் படத்தை வைத்து சிறப்பாக கொண்டாடிய பகுதி மேட்டூர் நகர கழகம் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதை போலவே அண்ணன் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய பிறந்தநாள் விழாவுக்கு மேட்டூர் நகர கழகத்தினுடைய செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் அவர்கள் வழிகாட்டுதல்படி பிறந்தநாள் விழா எப்படி கொண்டாடுவது, அவர் என்ன ஆலோசனை சொல்கிறாரோ அதன்படி மேட்டூர் நகர கழகத்தின் சார்பிலும் சேலம் புறநகர் எங்களுடைய தகவல் தொழில்நுட்ப சார்பிலும் இரத்த தான முகாமானது தலைமை கழகத்திலிருந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. அண்ணன் வழிகாட்டுதல்படி மேட்டூர் நகரத்தில் அவர் எங்கு சொல்கிறாரோ அந்த பகுதியிலே இரத்த தான முகாமை தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பாக வழங்க உள்ளோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு வருகின்ற 2026 புரட்சி தமிழர் அண்ணனுடைய முதலமைச்சராகக்கூடிய அது அனைத்து வேலையும் இன்று நாளை வருகின்ற 12ஆம் தேதி முதல் ஆரம்பமாகும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
சிறப்பு பூஜை செய்து அன்னதானம் வழங்கினால் மிக சிறப்பாக இருக்கும் கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஆலோசனை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அன்னார் எம்பி அவர்கள் ஆலோசனைப்படி என்ன செய்யலாம் என்று சொல்கிறாரோ அதற்கு நாம் அனைவரும் ஆதரவு தெரிவித்து சிறப்பாக நடத்தி எப்பொழுதும் போல் சிறப்பான முறையில் அன்னதானம் என்று சொல்லாதீர்கள். அன்னதானம் வேற, விருந்து. எடப்பாடியார் அவர்களுக்கு விருந்து வைக்கிறோம் பிறந்த நாளில். அப்படிதான் நீங்கள் எல்லாரும் சொல்லணும். வெளியில் சொல்லும்போது அன்னதானம்னு சொன்னால் அது வேற, கோயில் விழா. இது வந்து பிறந்த நாள் விழா. அதனால் வந்து நீங்கள் விருந்துன்னு சொல்லுங்க, யாரும் அன்னதானம்னு சொல்லாதீங்க. தயவு அது தப்பான வார்த்தையாக போயிடும். அதனால் விருந்து என்று சொல்லி அனைவரையும் வரவழைங்க. எல்லா வார்டிலேருந்து வரவழைச்சி சிறப்பாக நடத்துறதுக்கு அண்ணன் என்ன சொல்கிறாரோ அதுபடி
எழுச்சி தலைவர் அம்மா அவர்களையும் புரட்சி தலைவர் அம்மா அவர்களையும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் எடப்பாடியார் அவர்களுக்கும் இந்த விழாவை வந்து சிறப்பாக நடத்த வேண்டும் என்று நகர செயலாளர் சொன்ன மாதிரியும் எம்பி சார் சொன்ன மாதிரியும் எல்லோரும் ஒன்றாக இருந்து செயல்பட்டு பாகுபட்சி இல்லாமல் நல்ல முறையில் நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
தெய்வங்களை வணங்கி 2 கோடி தொண்டர்களுடைய நெஞ்சமெல்லாம் நீக்கமற நிறைந்து.
இருக்கின்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு முன்னாள் தமிழகத்தினுடைய முதல்வர் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கேற்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு வரவேற்புரையாற்றிய சகோதரி மதுமிதா அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அண்ணா சம்பத் அவர்களே, மரியாதைக்குரிய டாக்டர் சந்திரமோகன் அவர்களே, ஆலோசனை வழங்கிய அருமை சகோதரர் சி பாலாஜி அவர்களே, அருமை சகோதரி மகேஷ் அவர்களே, மண்டல பிரிவு ஐடி விங்கினுடைய சகோதரர் நிர்மல் ஆனந்த் அவர்களே, மாவட்ட அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய தலைவர் அருமை அண்ணா அன்னீர் அவர்களே, மரியாதைக்குரிய மூத்த கழகத்தினுடைய உறுப்பினர் அருமை அண்ணார் முத்தண்ணா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மனிதர் பிறந்திருக்காவிட்டால் இன்று நாம் இந்த இடத்துல இப்ப அமர்ந்திருக்க முடியாது. நாம் இந்த கழக கொடி, கழகத்தினுடைய வேஷ்டியோ கொடியோ பிடிக்கின்ற அளவுக்கு நமக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு மாமனிதர் யார் என்றால் மரியாதைக்குரிய நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா அவர்கள். அந்த ஐயா அவர்கள் மட்டும் பிறந்திருக்காவிட்டால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கு இருக்கிறது, யார்கிட்ட இருக்கிறது, என்னன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அது சிதறுண்டு போய்விடும். தன்னுடைய அயராத உழைப்பினாலும் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் நம்மளெல்லாம் இன்று கழகத்திலே கட்டி காத்து நம்ம நாட்டு மக்களையும் அவர்களுக்கு தேவையானதெல்லாம் 4 ஆண்டுகள் செய்து கொடுத்த நம்முடைய தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் அவர்கள் ஐயா அவர்கள் இல்லை என்றால் கொரோனாவிலே எல்லாரும் மாண்டிருப்பார். அந்த அளவுக்கு ஒரு மாபெரும் மனிதர், எதை எடுத்தாலும் அதை சாதிக்கக்கூடிய திறமை பெற்றவர். அந்த அளவுக்கெல்லாம் திறமை என்று சொல்ல வேண்டுமானால் இன்று இந்தியாவிலேயே ஒருவர் உண்டு என்றால் அது நம்முடைய புரட்சித் தலைவர் ஐயா அவர்கள். எந்த ஒரு நிகழ்வு வந்தாலும் அதில் நுண்ணறிவோடு செயல்படுவார். எனக்கு ஒரு சின்ன ஒரு இதை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஏனென்றால் அவருடைய எவ்வளவு நுண்ணறிவு அவருக்கு பார்க்க, நான் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு தமிழ்நாடு அரசாங்கத்தால் தேர்வு செய்யப்பட்டு எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. நானும் அருமை சகோதரர் முகமது ஜான் அவர்களும் ஐயாவை தலைமை கோட்டையிலே பார்க்க சென்றோம். பார்த்து சென்று விட்டு அவரிடம் அதை காட்டி அவரிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு நாங்கள் வந்து அம்மா சமாதிக்கு மலர் வளையம் வைக்க போறோம் அப்படின்னு சொன்னோன்னே சரி போயிட்டு வாங்க அப்படின்ட்டு நாங்கள் கிளம்பும் போது நில்லு அப்படின்னார்.
இங்க வாங்கன்னார். நாம் இருவரும் சென்றோம். அப்பொழுது ஒரு 2 ஃபைல் எடுத்தார். ஃபைல் எடுத்து என்னுடைய சர்டிபிகேட் ஒரு ஃபைலையும் இன்னொரு சர்டிபிகேட் இன்னொரு அவரோட சர்டிபிகேட் இன்னொரு ஃபைலையும் போட்டு இப்போ போங்க அப்படின்னு. ஏங்கண்ணா அப்படின்னா, நீங்க இந்த சர்டிபிகேட் கொண்டு போவீங்க, அம்மா சமாதியில நீங்க மலர பூ வைப்பீங்க, அந்த பூ இருக்க தண்ணி வந்து இந்த பேரை அழிச்சிரும். நாளைக்கு இந்த சர்டிபிகேட் அங்க கொண்டு போனா உங்களுக்கு அந்த பதவி எப்படி? பாருங்க, ஒரு சின்ன வேலை எவ்வளவு அவ்வளோ அவர் செஞ்சுக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு சிந்தனை மிக்கவர், எதையும் சாதிக்கக்கூடிய திறமை மிக்கவர், எடுத்தால் அதை வேகமாக நடத்தக்கூடியவர். அதாவது அவருக்கு தூக்கமே வராது. நீங்க செய்யலைன்னா அவ்வளவுதான். அந்த அவர் நினைக்கிற அளவுக்கு நீங்கள் செயல்பட்டால் உண்மையிலேயே உங்களுக்கு எந்த பதவியெல்லாம் கிடைக்கும். நீங்க யாரையும் போய் தேட வேண்டியதில்லை. யாரும் அவர் ரெக்கமெண்டேஷன் வேணும், இவங்க ரெக்கமெண்டேஷன்லாம் வேணும். உண்மையாக உழைத்தால் போதும். சத்தியமாக அவருடைய ஆட்சியில் அவருக்கு என்ன நினைக்கிறாரோ அதை செஞ்சு காட்டுவார். நான் அம்மா காலத்துல கூட நம்மளுக்கெல்லாம் அது கிடைக்கல. ஏனென்றால் நான் சாதாரண ஒரு தொண்டன், எனக்கெல்லாம் வந்து எம்பி பதவி கொடுக்குறாங்க அப்படின்னா அது ஐயா நாள் மட்டும்தான் முடியும். வேற எல்லாரும் 100, 50 கோடி 100 கோடிக்கெல்லாம் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஐயா மாதிரி ஒரு மனிதரை இனிமேல் பார்க்க முடியாது. நமக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். நான் டெல்லியிலிருந்து வரும்பொழுது என் அருகிலே சுப்ரீம் கோர்ட் ஒரு பெரிய லாயர் உட்கார்ந்திருந்தார். என்னுடைய பாக்கெட்ல அவர் என்னோட ஐயா படத்தை பார்த்துட்டு, இவ்வளவு பெரிய இவரை நீங்க வந்து இது பண்ணிட்டீங்களே, இழந்து மிஸ் பண்ணிட்டீங்களே, அவரை நீங்க முதலமைச்சர் ஆக்கியிருக்கலாம்ல, ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க, கிடைக்கரிய ஒரு பெரிய ஆள் தலைவர் அவர் அப்படின்னு அன்னைக்கே சொன்னார். கிட்டத்தட்ட 5-6 ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னார். இந்த மாதிரி எல்லோராலும் போற்றப்படக்கூடியவர். இப்படி கிடைத்த ஒரு மாபெரும் தலைவர் நமக்கு கிடைச்சிருக்காங்கன்னா ஒவ்வொருவரும் நமக்கு வந்து உண்மையிலேயே பெருமைப்படக்கூடியவர். எந்த ஒரு கெட்ட பழக்கம் அவருக்கு கிடையாது. நீங்க ஸ்டாலின் எடுத்தீங்கன்னா 1008 இருக்கு, அதெல்லாம் வெளியே அவர் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு. அது மாதிரி ஒரு நம்ம தலைவர் அவ்வளவு சுத்தமான தலைவர். நீங்க எந்த தலைவரை எடுத்துக்கங்க, சீமா கீமாங்கிறாங்க, அவெல்லாம் கேஸ் பாருங்க, லேடிஸ்க்கு அது இதுன்னு. அந்த மாதிரி எல்லாம் ஒரு நாள் கூட அவருடைய வண்டியில ஒரு பெண் அமர்ந்ததில்லை. பார்த்துருப்பீங்க. அவருடைய கார்ல யாராவது ஒரு பெண் அமர்ந்து பார்த்துருக்கீங்களா? அவர் மனைவி கூட இருக்க முடியாது. மனைவிக்கும் குழந்தைங்க எல்லாரும் தனியாக வண்டி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி ஒரு பெரிய அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு நம்மளுடைய தலைவரை நாமள பெருமைப்படுத்திக்கணும். ஏன்னா நாம் வந்து அவர் வந்து சாதாரண நினைக்கிறோம், அவர் உள்ளத்துல அவ்வளவு நல்ல எண்ணங்கள் உண்டு. ஆகவே மீண்டும் அவருடைய தமிழகத்தினுடைய முதல்வர் ஆனாதான் நமக்கும் நாட்டுக்கும் நல்லது. நிறைய திட்டங்களை கொடுத்தாரு. அதனால் அதையெல்லாம் இந்த உபரி நீர் திட்டம் எல்லாம் யாருமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு அதை செஞ்சிருக்காரு. அதுவும் கேட்ட பணம், இந்த இடத்துல இந்த பைப் லைன் போதா, அவன் லேண்டு அவன் இடம் வந்துருச்சா, எவ்வளவு கேட்கறான், கேட்டதெல்லாம் கொடுத்தாரு. அப்படி கொடுத்ததுனாலதான் தானே அவர் திட்டத்தை அறிவிச்சு, தானே அடிக்கல் நாட்டி, தானே அவரு அந்த அடிக்கல் நாட்டப்பட்ட அந்த இதை முடிவுற்று அதை தொடங்கி வச்சார். அப்படி ஒரு திட்டம் இதுவரை இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது.
யாராவது தொடங்கி வைப்பாங்க, யாராவது முடிப்பாங்க. அந்த மாதிரி அண்ணா வந்து எடப்பாடியார் மாதிரி செயல்திறன் மிக்கவர்கள் இனிமேல் பார்க்க முடியாது. அவர் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். அவருக்கு நாம் விழா எடுப்பதிலே உண்மையிலே பெருமை. வேறு யாருக்கும் நம்ம அம்மாவுக்கு, தலைவருக்கு, அம்மாவுக்கு, அண்ணனுக்கு இதெல்லாம் நமக்கு உண்மையிலேயே பெருமை வாய்ந்த ஒரு செயலாகும். ஆகவே இதை நீங்கள் ஒவ்வொருவரும் மனசுல வச்சுட்டு சிறப்பாக கொண்டாடணும். அதனால நீங்க என்ன சொல்றீங்களோ, இப்போ நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கபடி வைக்கலான்ட்டு இருந்தேன். ஆனால் நிறைய பேர் இப்போ அன்னதானம் கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அன்னதானம் வைக்கிறதுனாலே நல்லதான், ஏழைகள் சாப்பிட்டும் ஒரு வயிறாறு ஒரு நேரம் சாப்பிட்டாங்கன்னா கூட அது நாம் செஞ்சுருக்கோம். போன நூற்றாண்டு விழா நம்மளுடைய இதுக்காக செஞ்சோம். அதனால எல்லாரும் ஒருமித்த கருத்தாக சொல்லுங்க. நான் வந்து கபடி போட்டி வைக்கலாம் அப்படின்னு இருந்தேன். பெரிய லெவலில் ஒரு கபடி போட்டி வச்சா நீ எல்லா பகுதி மக்கள் எல்லாரும் வந்து பார்ப்பாங்க அப்படின்னா. ஆனால் சில பேர் வந்து பெரிய இது மாதிரி யாகம் இது மாதிரி வளர்த்து அண்ணனுடைய அவர் நல்லா இருக்கணுங்கிறதுக்கோசரம் ஒரு யாகம் வளர்த்து அவருக்கு வேண்டுதல் வச்சு அதுக்கு ஒரு 5000 பேருக்கு அன்னதானம் போடலாம் அப்படிங்கிறாங்க.
விருந்து
அதனால் நீங்கள் எல்லாரும் எதை ஒருமித்த கருத்தோடு சொல்றீங்களோ அதை நாம் செய்யலாம். ஆகவே அதுவும் போக நீங்கள் இப்போ ஐயா வந்து விரும்புறது எல்லாமே நம்ம கிட்ட நிறைய எதிர்பார்க்கிறாரு. அவர் சொல்றது பாருங்க, அம்மா தலைவர் இருந்தாரு, அம்மா இருந்தா அவங்களுக்காக ஓட்டு போட்டாங்க, வேற ஒருத்தர் வந்தா எனக்காக ஓட்டு போடுவான்னு சொல்றீங்க. எனக்கு நமக்கெல்லாம் அவருக்காக ஓட்டு போடல, நீங்க உழைத்தால் தான் இதை ஜெயிக்க முடியும்னு எனக்கு சொல்றாரு. அது மாதிரி அவர் இன்னுமே தன்னை பெருமைப்படுத்துக்கிறது இல்லை. அதனால இப்போ ஒரு நல்ல நேரம் வந்திருக்கு. ஒவ்வொருவரும் தங்களுடைய வேறுபாடு இல்லாமல், மனசுல எந்த வித இதுவும் இல்லாமல் அவங்களுடைய உழைப்பை தந்து நிறைய வாக்குகளை பெற வேண்டும். அதுக்காக நிறைய இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த 9 பாகத்துக்கு 9 பேரை போட சொல்லியிருக்காங்க. ஒரு 45 வயதுக்குள்ள அதெல்லாம் போட்டு அடுத்த ஒரு இதுக்கு வர போறாங்க இன்ஸ்பெக்ஷனுக்கு. அந்த அன்னைக்கு மீட்டிங்ல பார்த்தேன், எல்லாரும் அவர் கேட்கிற கேள்வி பதிலே சொல்ல முடியல. இவ்வளோ நாள் 40 நாள் ஆச்சு சொல்லி. ஒரு பூத்துல 1000 பேர் இருக்காங்க. இந்த 1000 பேர்ல உங்களுக்கு 9 பேர் எடுக்க முடியாதுன்னு கேட்கிறாரு கேள்வி. நான் சொல்லிக்கிறேன், ஒரு பூத்துல 1000 பேர் இருக்காங்க. இவ்வளவு பெரிய கட்சி, ஆண்ட கட்சி, 50 ஆண்டுகள் ஆண்ட கட்சியில 9 பேர் இல்லையா? ஒருத்தரும் பதில் சொல்ல முடியல. சரி சரி நாங்கள் செஞ்சு கொடுத்துறோம் அப்படிங்கிற அந்த மாதிரி அவர் எல்லாமே தெளிவா தெரிஞ்சுட்டு தான் கூப்பிடுறாரு, கேட்கிறாரு. அதனால நீங்க ஒவ்வொரு பூத்துக்கும் 9 பேரை சிறப்பான பணியாற்றக்கூடியவர். யாரும் நமக்கு வேணும் வேண்டாங்கெல்லாம் பார்க்காதீங்க. இந்த ஆள் இருந்தால் நல்லா வேலை செய்வாங்க, ஓடி ஆடி வேலை செய்வாங்க, கட்சிக்காக நமக்கு பயனுள்ளதா இருக்கும்னா நீங்க சேர்த்துக்கணும். அது மாதிரி அதை நீங்க சேர்த்து கொடுக்கணும். அதே மாதிரி இளைஞர் பாசறை, இளம்பெண்கள் பாசறைகளுக்கு இது கொடுத்துருக்காங்க. அதுக்கான நீ அதெல்லாம் பார்த்து பண்ணிங்க. பிறந்த நாள் சேலம் புறநகர் மாவட்டத்தில் மட்டுமல்லாது தமிழ்நாட்டிலே இது மாதிரி சிறப்பாக செய்ய யாரும் செய்யவில்லை, இவர்கள்தான் செய்தார்கள், அவருடைய பிறந்த நாளை மிக சிறப்பாக செய்தார்கள் என்ற பெருமையை நாம் அனைவரும் பெற நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு நல்கி சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டுமாறு உங்கள் அன்போடு கேட்டு, அடுத்தது அன்னதானமா அல்லது வேற போட்டிகளா என்னங்கிறத நீங்க எல்லாரும் ஒவ்வொருத்தரும் நீங்க சொல்லுங்க, கருத்து சொல்லுங்க. கேட்டுக்கிட்டு வருகின்ற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் கழகம் வெற்றி பெற வேண்டும். 2026 தமிழ்நாடு முதலமைச்சராக ஐயா அவர்கள் மிக பெருமையான ஒரு 200 தொகுதிகளை வென்று மிக அதிபெருமையோடு தமிழகத்தின் முதல்வராக அமர நாம் அனைவரும் பாடுபட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி. முடிந்த வரைக்கும் நம்ம யாராவது ஒரு முக்கியமான அண்ணன் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அவர் ஒரே மனிதர், இன்னைக்கு தமிழ்நாடு பூரா அவர் ஒருத்தர் தான், ஒன் மேன் ஷோ, ஒரே மனிதர் தான். நம்ம கட்சியில எப்பயுமே அப்படித்தான், யாரும் ரெண்டாவது பட்சமே யாரும் இருக்க முடியாது. தலைவரா தலைவர் தான், அம்மானா அம்மா தான், புரட்சி தலைவர் தமிழ்நாடு தான் தமிழ்நாடு தான். அதனால் அவருக்கு நிறைய பணிகள் இருக்கிறதுனால அவர் வர முடியாது. இருந்தாலும் நாம் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு ரொம்ப சிறப்பாக, அதாவது இது மாதிரி சாப்பாடு போடலை, இது மாதிரி நடக்கலை, ஒரு நிகழ்ச்சி நடக்கலை, இது வெறும் அண்ணா திமுக தான் அந்த மாதிரி நடத்துவாங்கங்கிற பேரை நமக்கு எப்படி இருக்கு. அதை விட இது ஒரு மடங்கு இன்னும் அதிகமாக போய் நம்மளை இன்னும் பெருமைப்படுத்துறது. அதை நீங்க சொன்ன மாதிரி அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்க மனசார ஐயாவை வாழ்த்திட்டு போனால் அதே பெரிய இதாகும். அதனால நானும் அந்த கருத்தை ஏற்று, ஏன்னா நான் வந்து முதல்ல நேற்றுலேருந்து நான் என்ன பண்ணேன்னா கபடி தான் ஆரம்பிக்கலான்ட்டு நான் கபடி கிணமெல்லாம் தேடி சுத்தேன். இவங்களோட கபடி கிணமே இருக்குங்க. அதனால இப்போ எல்லாரும் அதை சொல்லும்போது அந்த வாழ்த்துறான்னு சொன்னாங்க இல்லைங்களா, அதுக்காக நான் உண்மையிலேயே அதான் முக்கியம். அதனால நான் வந்து அதை ஏற்றுக்கிட்டு கூடிய சீக்கிரம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நோட்டீஸ் கொடுத்து எந்த நாள் என்னங்கிறதெல்லாம் சொல்கிறோம். உங்களுடைய ஒத்துழைப்பு எல்லாம் வரணும். நீங்கள் வந்து நான் சொல்லிட்டு நான் எல்லாரும் நின்று நீங்கள் எல்லாம் நீ சாப்பிட்டியா, நீ சாப்பிட்டியா, நீ சாப்பிட்டியா நீங்கள் கேட்டு உபசரிச்சீங்கன்னா தான் அது விருந்து. இல்லைன்னா அது யாரோ நீ போய் சாப்பிடுங்கன்னு நீ பேசாம உட்காந்தீங்கன்னா அது விருந்து இல்லை. வர்றவர்களை உபசரித்து அமர வச்சு நீங்கள் சாப்பாடு போடுறதுல உங்களுடைய பொறுப்பு என்று சொல்லி இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து இவ்வளவு சிறப்பாக ஆலோசனை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் மேட்டூர் நகர கழகத்தின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் செயலையும் காட்ட வேண்டும் என்று கூறி நீங்கள் எவ்வளவு தூரம் இந்த செயலில் காட்டுறீங்கிறது அந்த அண்ணா அம்மாவோட சரி அண்ணாவோட பிறந்தநாள் அன்னைக்கு நாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி 12ஆம் தேதி வந்து கோயில்களில் மரியாதைக்குரிய டாக்டர் அவர்கள் கூறினார்கள், ரத்த தானம் அவர்களுடைய சார்பாக நடந்தது. அதே மாதிரி இவங்களும் அவங்க நம்ம மருத்துவ முகாம், சரி மருத்துவ முகாமுக்கும் ரத்த தான முகாமுக்கும் நாம் உண்மையிலேயே ஒத்துழைப்பு கொடுத்து போன தடவை கூட நாம் ஏதோ அவசர அவசரமாக பண்ணுறதுனால கொஞ்சம் பண்ணிட்டோம். மிக சிறப்பாக ரத்த தான முகாமும் மருத்துவ முகாமும் நாம் சிறப்பாக செய்யணும். ஏன்னா ஒன்று செஞ்சு ஒன்று செய்யலைன்னா அதுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் இருக்காது. எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஐயாவோட பிறந்தநாள் நிகழ்ச்சிகளை மிக சிறப்பாக எல்லாரும் போய் கூட இருந்து சிறப்பாக அதை செய்து முடிக்குமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதோட 12ஆம் தேதி அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்து கோயில்களில் ஒரு வழிபாடு, அவருக்காக ஒரு அபிஷேகம் பண்ணி அவர் பேருக்கு வந்து அபிஷேகம் பண்ணி நாம் வந்து இனிப்பு கொடுக்கணும். அதனால் யார் யார் எந்தெந்த கோயிலில் வைக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொன்னால் இப்போ சொல்லிவிடுங்க. ஏன்னா நாம் அதை நோட் பண்ணி வச்சுக்கலாம். எந்தெந்த கோயிலில் எந்தெந்த மணி டைமுக்கு வைக்கலாங்கிறத நாம் முடிவு பண்ணி நோட்டீஸ் அடித்து அதிலையும் நாம் அதை தெரிவிச்சுக்கலாம். அதனால் யார் யார் கோயிலில் வச்சுருக்காங்க அந்த பகுதியில் எந்தெந்த கோயிலில் வைக்கலாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஒரே ஒரு 5 நிமிஷம் சொல்லுங்கள்.